puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, விநாயக பெருமானுக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாயப்பாறை கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதார் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடு. முனீஸ்வரன் பக்கத்துல மாரியம்மா எங்க இருக்கா? வந்து உட்காரு, நீங்க எல்லாம் போங்க. நீ யாருடா? சொந்த பையனா? வந்து உட்காரு. ஒரு குடும்பம்னா வந்து உட்காருப்பா. வாங்கப்பா, வரலாம். நேரம் முடிஞ்சுன்னா அனுப்பி விட்டுருவேன். பக்கத்துல வாங்க, பக்கத்துல வா, பக்கத்துல வா, உட்காரியா. வீட்டுக்குள்ள ஒரு மகனுடைய வாழ்க்கையில குழப்பமும் மனவேதனையும் நடக்கும். நடக்கா? இல்லற வாழ்க்கையில் தெளிவு கிடைக்குமா அல்லது பிரிவு கிடைக்குமாங்கிற மனவேதனை நடக்கும். அர்த்தமாடா? அதனால அந்த வாழ்க்கைக்கு பின்பு உள்ள தொடர்பு என்ன? நாங்க தெய்வத்தை கும்பிட்டு என்னத்தை கண்டோம்? எந்த சாமிக்கு என்ன என்னத்தை கண்டோம்? சேவலா இருப்போமா, கிடாய வெட்டுவோமான்னு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டும் ஒரு பிரயோஜனமும் இல்லாம போச்சேன்னு உள்ள ஏக்கம். காலில் விட்டுருவாங்க. 5ஆம் தேதி பௌர்ணமி வருது. 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு 4 மணிக்கு என்னை வந்து பார்க்கணும். நீங்க எல்லாரும் உட்காருங்க. 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 4 மணிக்கு எல்லாரும் வந்து என்ன பார்க்கணும். அன்னைக்கு தெளிந்த விளக்கமும் சொல்லி பௌர்ணமி அன்னைக்கு விடையும் கொடுத்து நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறேன். சரிதானா? வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, வாங்க.
4ஆம் தேதி வந்து சேரணும். 4ஆம் தேதி வந்து சேரணும். 4ஆம் தேதி பார்க்கணும். இந்தாங்க தண்ணி. இந்தாப்பா. சரி கருப்பசாமி. ஆமா ஆமா, ராஜபாளையம் பகுதி பக்கத்துல வாடா. என்னடா வேணும் உங்களுக்கு? கண்ணை முடிக்காடா. நீ கொஞ்சம் கண்ணை முடிக்கா. இவா கை வீட்டுல ஓங்கி நிற்கும். நீங்க கொஞ்சம் மனம் அடங்கி தான் இருப்பீங்க. அப்படி போறதுனால குடும்பம் நல்லா தான் இருக்கும், கெட்டு போகாது. ஏன்னா டாம் டீம்னு உள்ள குணம் உனக்கு இருக்கு, மிதப்பு கெட்ட போல அடக்கமான குணம் உனக்கு இருக்கு. கால் வந்துட்டு வாங்க, என்ன விவரம்னு கேட்டு விட்டுறேன். யாருப்பா வெட்டி போடுறது? 2.5 ஆண்டு காலங்கள் தொழிலில் வந்து முடக்கமும் செய்ய முடியாத தடங்களும் நடக்கடா. இதுக்கு வேற எதுவும் காரணமானு கேட்டா அந்த தொழிலை முடக்கத்துக்கு போட்டியால சில தவறுகளை செய்து மடக்கி வைத்திருக்கார்கள். இதுதான் காரணம். இதுல உடல் உபாதையும் இப்போ உண்டு, புரியுதா? இப்போ கடன் பட்டு இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ளலாமாங்கிற உள்ள ஏக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா புரியலையா? அதனால இந்த நிலைகள்ல இருந்து மாற்றத்தையும் கொடுக்கணும், வாழ்வுல முன்னேறதுக்கு இன்னொரு அடித்தளமான ஒரு தொழிலை காட்டியும் கொடுக்கணும். அதுக்கு வேண்டிய பணத்தை ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணி கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதை வாங்கி தந்தா தெளிவு கிடைக்கும்னு உள்ளத்துல தோன்றிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா இல்லையா? என்ன மகளே? கால் வந்துட்டு கருப்பசாமி, என் சொல்ல கேட்டு நடந்தாலே என் வீட்டுல கடன் இருக்காது, ஒண்ணும் இருக்காதுன்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? அதனால இவ சொல்ல கேட்டு நடந்து தொழிலை வளப்படுத்துறதுக்கு வழிவகுத்து தாரேன். இவள் பாக்கியத்துப்படி செல்வத்தையும் அள்ளித்தாரேன். கண்ணை முடிக்காங்க, என்ன பிரார்த்தனை பண்ணுங்க ரெண்டு தரம் செல்ல குட்டிங்க. 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்க்கணும். தங்கி இருந்து பௌர்ணமி அன்னைக்கு உத்தரவு கேட்டு போகணும். சரியா? கருப்பசாமி, குத்தாலம்.
வாப்பா, என்னப்பா வேணும் உனக்கு? கண்ணை மூடுறா பார்க்கட்டும். ஏன் உனக்கு நெஞ்சு அடிக்கடி பதட்டம் வருது, என்ன விஷயம்? பதட்டம் வந்துடும். ஒரு காலத்துல முருகனுடைய அவதாரத்தை பெற்றவன் நீ, அப்படிதானே? புரியுதா? புரியலையா? இப்போ வந்து ஸ்ரீராமர் மாதிரி உத்தமனா வாழ்ந்துகிட்டு இருக்க. கால் விட்டுருவா. நாகரிகமா சொல்லுவோம் நம்ம, நமக்கு சொல்ல தெரியாதா? வாப்பா, பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு வேலையை போட்டு தந்துருவோம்டா. அதுக்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைக்கி, சரியா? அந்த அரசாங்கத்து மூலமாவே அந்த வேலையை வாங்கி தரேன். செம்மையாயிரு. கொஞ்சம் கையில தேர்த்தி வச்சுக்கா, பிடிச்சு விட்டுருவோம், ஜெயிச்சு தரேன். ஏப்ரல் மாதத்துல நல்ல வெற்றியை கொடுத்துருவோம். என்ன கோயில்?
குலதெய்வம் அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஊரில் கொஞ்சம்
அந்த பிரச்சனை 7 பேரால பாதிக்கப்பட்டிருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால அது செல்லாது. இன்னும் 7 மாதம் பொறுமையாயிரு. பேசாம வீட்டில் வச்சு கும்பிடுறா. எதுக்குடா அந்த கூத்தாட்டம் உனக்கு வேணும்? சந்தோஷமா இரு. நல்லா இரு மகனே. கருப்பசாமி. ஆமா ஆமா, திருநெல்வேலி. உட்கார். என்னம்மா வேணும்? ஐயா வருத்தப்படுவியா சொன்னா இப்போ உன் தம்பியை கூப்பிடலாம், பக்கத்துல வச்சு விளக்கம் சொல்லலாம். நீ பொம்பளை பாப்பா, காலைல வந்துட்டு வா. வா வா.
பெரியம்மா மகன்.
மருமகனை பத்தி விளக்கம் சொன்னா எதுவும் தப்பா நினைப்பீங்களா? நினைக்க மாட்டேன். கெட்ட பொண்டாட்டியோட வாழுறது தானே சரி, உண்மை தானே? ஆனா அவன் இன்னொரு இடத்துல போய் தேங்காய் பறிக்கானே, அது எதுக்கு? இன்னொரு தோப்புல போய் தேங்காய் பறிக்கலாமா? பறிக்கலாமாடா? நாளைக்கு அது கேஸ் போட்டோம்னா தப்பா போயிரும்ல. அங்க வெட்டு குத்து வரக்கூடிய பிரச்சனை நடக்குது தெரியுமா உனக்கு? என்ன? அதனால அவனுக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. காலைல விட்டு வா. உள்ளையா பிள்ளையா பத்திருக்க நீ.
அவன் மனசை இப்ப மாத்தி ஒழுக்கமான நிலைக்கு கொண்டு வரணும். அவன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்க இப்ப அதை என்ன செய்ய? நான் தான் கரைக்கணும். குழல் வச்சா ஊத முடியும்? கண்ணை மூடு, பார்க்கட்டும் அவன். ஒரு பொம்பளையால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். அவன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்கு. திசை திருப்பி வழிவகுத்து தாரேன், கவலைப்படாத. கால் வந்துட்டு வா. என்ன ஒழுக்கம் வந்துருக்க? இந்தா வழிவகுத்து தாரேன். இன்னைக்கு தங்கி நாளைக்கு என்னை பார்த்துட்டு போக முடியுமா? ம் சரி, பார்த்துக்கோங்க. வேலை.